கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அருமையான இந்த கண்களை ஏறெடுப்பேன் என்கின்ற ஜெப நிகழ்ச்சியின் மூலமாய் ஒரு வசனத்தை நாம் வாசித்து அறிந்து ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிப்போம். நம்முடைய விண்ணப்பம் தேவனுடைய சமூகத்திற்கு கடந்து போகிறது. ஆண்டவர் நம்முடைய விண்ணப்பத்தை கேட்டு அதற்கேற்ற நல்ல பிரதிபலன்களை தருகிறவர். ஜெபத்தை கேட்கிற கர்த்தரை நோக்கி நாம் ஒரு வசனத்தை அறிந்து ஜெபிப்போம். சங்கீத புஸ்தகத்தில் முப்பத்தி ஏழாவது சங்கீதம் ஆறாவது வசனம், உன் நீதியை வெளிச்சத்தை போலவும் உன் நியாயத்தை பட்ட பகலை போலவும் விளங்க பண்ணுவார். எவ்வளவு மகிமையான தேவனுடைய வார்த்தை என்று இந்த அற்புதமான வசனத்தை நம்ம பார்க்கிறோம். ஆண்டவர் இந்த உலகத்தில் வாழ்கிற தம்முடைய பிள்ளைகளுடைய நீதியை வெளிச்சத்தை போலவும் நியாயத்தை பட்ட பகலை போலவும் விளங்க பண்ணுகிற தேவன். அப்படின்னா அதை வெளிப்படுத்தி அநேக ஜன் ஜனங்கள் பார்க்கத்தக்கதாக நாம் நீதியுள்ளவர்கள் என்றும் நம்முடைய செயல்கள் தேவனுக்கு பிரியமானது, அது நீதியானது என்றும் அதை விளங்க பண்ணுகிற கர்த்தர். இன்றைக்கு நிறைய தெய்வ பிள்ளைகளுடைய மனதில் இருக்கிற ஆதங்கம், அங்கலாய்ப்பு அது எப்படிப்பட்டது என்று பார்க்கும்போது சிலர் புலம்புவார்கள், நான் எவ்வளவோ நீதியான காரியத்தை என்னுடைய குடும்பத்தாருக்காக நான் செய்தேன், ஆனால் என்னுடைய நீதியான செயல்கள் மறக்கப்பட்டு போயிற்று. எத்தனையோ நன்மையான காரியங்களை நான் செய்திருந்தாலும் அதெல்லாம் மறந்து போனார்கள் என்று நிறைய பேர் தங்கள் இருதயத்திலே அங்கலாய்ப்பார்கள். ஆனால் அப்படிப்பட்ட அங்கலாய்ப்புகளுக்கு நடுவில் கர்த்தர் நம்முடைய நீதியை நியாயத்தை விளங்க பண்ணுகிற கர்த்தராயிருக்கிறார். ஜெபிப்போமா? பரிசுத்தமான எங்கள் அன்பின் கர்த்தாவே, எங்கள் நீதியை எங்களுடைய நியாயத்தை பட்ட பகலை போல வெளிப்படுத்தி காண்பிக்கிற பரிசுத்தமான தேவனே, நன்மை செய்து நீதியான காரியங்களை செய்தும் அங்கீகரிக்கப்படாமல் தங்கள் இருதயத்தில் அங்கலாய்ப்போடு இருக்கிற தேவ பிள்ளைகளை ஆண்டவர் தொட்டு தேற்றி தைரியப்படுத்தி பலப்படுத்துகிறதற்காய் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.